இப்போ இந்த வாடகை வீடு, வா ஓனரு, மனுஷங்களை பார்த்து பயப்படுறது, இந்த மாதிரி இப்போ நம்ம சுதந்திரமாக அடக்கொடுக்கமாக ஒரு வீட்டில் இருக்கிறோம், ஒரு நாளின் பெரும்பாலான நேரங்கள் நம்ம வீட்டில் இருக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த வீட்டுக்கு அந்த வீட்டுக்குள்ள கீழே வந்து ஓனர் இருக்கிறார் அப்படின்னா அவர் ஒரு மனிதர் தான். ஆனால் அவரை பற்றி நம்ம பயந்துக்கிட்டு நம்முடைய சுதந்திரத்தை பயப்படும்போது என்ன ஆகும்னா நம்ம சுதந்திரம் வந்து அடங்கும், சுருங்கும். நம்ம சுதந்திரம் என்பது சுருங்கும். ஒரு அந்த மாதிரி மனுஷங்களை பற்றி நம்ம பயப்படக்கூடாது. ஒரு மனிதர் இன்னொருவரை அச்சுறுத்துகிறார், காரணம் அவர் ஹவுஸ் ஓனர் அப்படின்ற மாதிரி அச்சுறுத்துகிறார் அப்படிங்கும்போது அப்போ அவருக்கு வந்து வணக்கம் வைக்கணும், அப்போ அவருக்கு தகுந்த மாதிரி நாம் நம்ம இயல்பை மாற்றிக்கணும். இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து நல்ல விஷயம் கிடையாது அப்படிங்கிறது. அந்த மாதிரி சூழலுக்குள்ளே போய் நம்ம மாட்டிக்கக்கூடாது. அதனால தான் ஒருத்தர் சொந்த வீடு வேணும் அப்படின்றார். இந்த நிலம் எனக்கு எனக்கு சொந்தம், அல்லது அரசாங்கத்திற்கு சொந்தமாக இருக்கலாம். ஒரு வீடு வந்து அரசாங்கம் கட்டி கொடுத்தது, இந்த வீ இந்த வீட்டிற்கு அரசாங்கம் தான் சொந்தம். அரசாங்கங்கிறது மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஏற்படுத்திய ஒரு அமைப்பு, எல்லாருக்குமே சொந்தமானது. நான் வசிக்கிற வீடு. ஒரு தனி மனிதருக்கு பயப்படக்கூடாது. ஒரு அரசாங்கத்தை அரசாங்கம் வந்து டெய்லி நம்ம வீட்டுக்கு அடியில் குடியிருக்கல, நம்ம டெய்லி அவங்கள வந்து ஹவுஸ் ஓனர்ன்ற பேரில் அவங்கள பார்த்து நம்ம வணக்கம் வைக்கிறது கிடையாது, பயப்படுறது கிடையாது. நம்ம சுதந்திரத்தை நாம் சுருக்கி கொள்வது கிடையாது. அரசாங்கன்றது வந்து எங்கேயோ இருக்குது, அது எங்கேயுமே இருக்குது. அப்போ நம்மளை வந்து தினசரி பயமுறுத்துவது இல்லை அரசாங்கம் என்பது. நம்ம வரி கூட கட்டுறோம், ஒழுங்காக கூட நடக்கிறோம், அரசாங்கத்துக்கு பயப்படலாம். ஆனால் தனி மனிதர்களுக்கு பயப்படக்கூடாது. ஒரு அரசாங்கமே வீடுகளை கட்டி கொடுத்துட்டா இந்த மாதிரி வாடகை வீடுங்கிற பேரில் நம்ம ஓனருக்கு பயப்படுறோம்ல, ஓனருக்கு பயந்துக்கிட்டு நமது சுதந்திரத்தை நம்ம வந்து சுருக்கிக்கிறது, ஒடுக்கிக்கிறது, அடக்கிக்கிறது, ஒரு மாதிரி பயந்துக்கிட்டு நடக்கிறது, இது நம்ம உடலின் செயல்பாட்டை பாதிக்கலாம். உடலின் சுதந்திரமாக நாம் ஒடுங்கும்போது, நாம் தன் நம்முடைய சுதந்திரத்தை சுருக்கி கொள்ளும் பொழுது, அடங்கி கொள்ளும்போது, ஒடுங்கி கொள்ளும்போது, நாமங்கிறது யார்? நமக்குள்ளே எல்லாமே இருக்குது. இதயமும் சரி, கல்லீரல், நுரையீரல் எல்லாமே இருக்குது. அது கூட என்ன பண்ணுது? இப்போ ஹவுஸ் ஓனர் அப்படின்றப்போ ஒருத்தரை பார்த்து நம்ம பயப்படுறோம், அதுவும் நம்ம இதயம் தான் பயப்படும், நம்ம நுரையீரல் தான் பயப்படும், கல்லீரல் தான் பயப்படும், நுரையீரல் எல்லாமே பயப்படும். பயந்து அது அது கூட தனது. இப்போ நம்ம வந்து ஒரு சொந்த வீட்டில் நீங்கள் எப்படி இருப்பீங்க? சுதந்திரமாக நடப்பீங்க, சுதந்திரமாக உட்காருவீங்க. ஒரு உங்கள் நடையும் வேகமும் இயக்கமும் வேறு மாதிரி இருக்கும். அதுவே உங்கள் ஹவுஸ் ஓனர் கீழே இருக்கிறாரு, ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்க, உங்கள் ஹவுஸ் ஓனர் கீழே இருக்கார் அப்படின்னா நீங்கள் அந்த சுதந்திரம் உங்கள்கிட்ட இருக்கவே இருக்காது. அந்த சுதந்திரத்தோட ஒரு சதவீதம் கூட இருக்காது. வேறு மாதிரி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு ஓனருக்கு தகுந்த மாதிரி ஒரு தண்ணியை பயன்படுத்துகிறது சரி, ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும் உங்கள்கிட்ட. ஒரு ஒரு அவங்கள பார்த்தா ஒரு அடக்க ஒடுக்கமாக யாரையும் யாரையும் உங்கள் வீட்டுக்கு வர விட மாட்டீங்க, வ வர்றதுக்கு விரும்ப மாட்டீங்க. இந்த மாதிரி ரொம்பவும் பாதிப்பை இந்த வாடகை வீட்டு உரிமையாளர்கள் உங்களுக்கு ஏற்படுத்துவார். இது உங்களுடைய உள்ளுறுப்புகளோட செயல்பாட்டையும் பாதிக்கும், உங்கள் உடம்போட செயல்பாட்டையும், கால்களோட செயல்பாடு எல்லாமே சுதந்திரத்தை இழந்தது போன்று உணரும். உங்கள் உடல் உறுப்புகள் அத்தனையும் சுதந்திரத்தை இழந்தது போல் உணரும். அதனால் அது மாதிரி ஒரு அதே நேரத்தில் ஓனர் எங்கேயோ இருக்கிறாருங்க, அவர் வீடு தான் இங்கே இருக்குது, ஹவுஸ் ஓனர் எங்கேயோ இருக்கார் அப்படின்னா அப்போ கூட உங்களுக்கு பயம் இல்லை, அது கூட பரவாயில்ல.
ஆனால் ஹவுஸ் ஓனரை நீங்கள் டெய்லி பார்க்குறீங்க, அவர் அடியில் இருக்கிறாரு. இல்லை சில ஹவுஸ் ஓனர் ரொம்ப சுதந்திரமாக இருக்க விடுவாங்க, அது கூட பரவாயில்ல. சுதந்திரமாக இருக்க அனுமதிக்கிற அர ஒரு ஹவுஸ் ஓனர் அது கூட பரவாயில்ல. இருந்தாலும் அந்த மாதிரியான ஒரு சூழலுக்குள்ளே போகக்கூடாது. ஆனால் ஒரு ஹவுஸ் ஓனர் வந்து உங்களை வந்து மிரட்டுறாரு, பயமுறுத்துறாரு அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் உடல் இயக்கம் மாறும்போது உங்கள் உடல் ஒரு சுதந்திரமாக இயங்காது, ஆரோக்கியமாக இருக்க வாய்ப்பு குறைவு. அது நோய்களை கூட ஏற்படுத்தும். அதனால் அந்த மாதிரி சூழலுக்குள்ளே போகக்கூடாது. ஹவுஸ் இண்டிபெண்ட் ஹவுஸ்ன்னு சொல்கிறாங்களே, இண்டிபெண்ட் ஹவுஸ்னால் என்ன அர்த்தம்? சுதந்திரமான ஒரு வீடு அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே இருக்கிறவங்களும் சுதந்திரமாக இருப்பாங்க. சுதந்திரம் தான் நமது ஆரோக்கியத்துக்கு வழி வழிவகுக்கும். அதனால் வந்து அது போன்ற ஒரு சூழல் என்னடா வா சூழலுக்குள்ளே நம்ம போக விருப்பப்படக்கூடாது. இந்த மாதிரி ஒரு மனிதர்களை பார்த்து நம்ம தினமும் பயப்படுறது, அதில் சண்டை போடுறது, ஹவுஸ் ஓனரோட சண்டை போடுவாங்க. நம்ம வாழ்வதற்கு யாரோ ஒருத்தர் கூட நம்ம சண்டை போட வேண்டியிருக்கு அப்படிங்கும்போது எவ்வளோ மோசமானது பாருங்கள். அது அதான் அது அங்கே இருக்கிற உண்மையாக அதான். ஒன்று சண்டை போடு, இல்லைன்னா பயந்து நடந்துக்கோ. எதை சூஸ் பண்ணுற? அப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பயந்து நாங்கள் நடந்துக்கிறோம். ச ஒரு சிலர் தான் ரேராக சண்டை போடுவாங்க சண்டை போடுவாங்க. ரெண்டு விஷயந்தான் நடக்கும். அங்கே நீ அங்கே சுதந்திரமாகவே இருக்க முடியாது. உன் சுதந்திரத்துக்கு தடையாக இருக்கிற அந்த ஹவுஸ் ஓனர் அப்படிங்கும்போது எப்போவுமே நம்மளை பயமுறுத்துறாரு அப்படிங்கும்போது அந்த கோபத்தில் சண்டை போடுறது, அல்லது அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட நம்ம வந்து ஒழுங்காக நடந்துக்கணும், அப்போ தான் இருக்க வீட்டை வீட்டை காலி பண்ண சொல்லிடுவார் அப்படின்னு சொல்லி பயந்து நடந்துக்கிறது. இந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை உளவியல் ரீதியாகவும் நம்ம உடல் சுதந்திரத்துலேயும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை கொண்டது தான் அந்த வாடகை வீடு என்பது. அதனால் வாடகை வீட்டை விரும்பக்கூடாது. அதனாலே நம்ம தனியாக ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறத நினச்சிக்கிறது நல்லது. அரசாங்கமே வீடு கட்டி கொடுத்துட்டா எதுக்கு இந்த மாதிரி கொடுமையெல்லாம் வருது? மனிதர்களே பார்த்து மனிதர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் என்ன வருது?